நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் சாலையோரங்களில் உலாவரும் வனவிலங்குகள் அருகே டிரைவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வாகனங்களை நிறுத்தி இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. மீறுவோர் மீது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டப்படி கைது அல்லது அபராதம் விதிக்கப்படும் என வனத்துறை எச்சரித்து வருகிறது. எனினும் சுற்றுலா பயணிகள் சிலர் வனவிலங்குகளுக்கு தொடர்ந்து இடையூறு ஏற்படுத்தி வருவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதற்கிடையே தெப்பக்காடு மசினகுடி சாலையில் பயணித்த சுற்றுலா பயணிகள் சாலையோரம் காரை நிறுத்தி கீழே இறங்கினர். ரோட்டோரம் உள்ள வனத்திற்குள் மேய்ச்சலில் ஈடுபட்டிருந்த மான்கள் அருகே சென்று இடையூறு ஏற்படுத்தினர். இதை வீடியோ எடுத்து வெளியிட்டனர். வீடியோவை பார்த்து மசினகுடி வனச்சரகர் பாலாஜி மற்றும் வன ஊழியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். சம்பந்தப்பட்ட வாகனத்தை பறிமுதல் செய்து அதில் பயணித்த சுற்றுலா பயணிகளிடம் விசாரணை நடத்தினர். விசாரணைக்கு பின் மசினகுடி துணை இயக்குநர் அருண்குமார் உத்தரவுப்படி வன விலங்குகளுக்கு இடையூறு ஏற்படுத்திய பெங்களூரை சேர்ந்த அப்துல் கலாம் வயது முப்பத்தி இரண்டு, அப்துல் அசீஸ் வயது இருபத்தி இரண்டு மற்றும் ஆந்திரா சித்தூரை சேர்ந்த இப்ராஹிம் ஷேக் வயது இருபத்தி இரண்டு ஆகியோருக்கு வனச்சரகர் பாலாஜி தலா ஐந்தாயிரம் வீதம் மொத்தம் பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தார். அபராத தொகையை செலுத்தியதைத் தொடர்ந்து காருடன் மூவரும் விடுவிக்கப்பட்டனர். வனத்துறையினர் கூறுகையில், முதுமலை சாலை வழியாக பயணிப்பவர்கள் சாலையோரம் வாகனங்களை நிறுத்தி வனவிலங்குகளுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. எச்சரிக்கை மீறி செயல்பட்டால் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரித்தார்.